பவானியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர் ஓட்டிச் சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து காளிங்கராயன் வாய்க்காலில் விழுந்து நீரில் மூழ்கியது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்டு பெறலாம். கார்த்திக், இந்த விபத்து நேரிட்டது எப்படி? விபத்தில் யாருக்கேனும் காயம் ஏற்பட்டிருக்கா? மருத்துவரோட நிலை என்ன?
நிச்சயமாக ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு அடுத்த அழகாபுரத்தைச் சேர்ந்தவர் மருத்துவர் ராவணன். இவர் பெருந்துறையில் செயல்படக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். இவர் பவானி அருகே உள்ள சித்தாறு பகுதியில் தனியாக கிளினிக் ஒன்றையும் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்று மாலை தன்னுடைய கிளினிக்கு சென்றுவிட்டு இன்று காலை மீண்டும் வீட்டிற்கு செல்வதற்காக ஈரோடு நோக்கி சென்று கொண்டிருந்த ராவணன் பவானி அடுத்த காளிங்கராயன்பாளையம் பகுதியில் காளிங்கராயன் வாய்க்கால் கரை மீது அமைக்கப்பட்டுள்ள தார் சாலை வழியாக கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலை அடைவதற்காக காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது மருத்துவர் ராவணன் சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து வளைவு ஒன்றில் திரும்பும் போது காளிங்கராயன் வாய்க்காலில் விழுந்து தண்ணீரில் மூழ்கியது. இதில் மருத்துவர் ராவணன் அதிர்ஷ்டவசமாக கார் கதவுகளை திறந்து வெளியேறி உயிரை காப்பாற்றிக் கொண்டார். தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் அளித்த தகவலின் பேரில் பவானி தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். தொடர்ந்து கிரேன் வாகனம் வரவழைக்கப்பட்டு தண்ணீரில் மூழ்கியிருந்த கார் மீட்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக சித்தோடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இதே மருத்துவர் ராவணன் கடந்த ஜனவரி மாதம் திண்டல் ரங்கபாளையம் ரிங் ரோட்டில் விபத்து ஏற்படுத்தி சேனாதிபுரத்தைச் சேர்ந்த மணி என்பவரின் சடலம் காரில் சிக்கிய நிலையில் நிற்காமல் சுமார் மூன்று கிலோமீட்டர் மீட்டர் தூரம் தனது வீட்டிற்கு சென்று சடலம் காரில் மாட்டியிருந்ததை அறிந்து மீண்டும் சடலத்தை தனது காரிலேயே எடுத்து வந்து விபத்து நடந்த இடத்திலேயே போட்டுவிட்டு சென்ற மருத்துவர் இந்த ராவணன் தற்போது மீண்டும் இந்த கார் விபத்தில் சிக்கியுள்ளார். அவர் எந்த ஒரு அது காயங்களும் இன்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். காரும் மீட்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.